ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? ஸோ உலகம் முழுவதும் ஒரு விஷயத்தின் மீது ரொம்ப கவனம் கொடுக்குறாங்க. எப்படி வந்து இந்த சோலார் பவர் இந்த மாதிரி கரண்ட் எடுக்கிறதுக்கு வந்து மாற்று வழி தேடுறாங்களோ, அந்த மாதிரி மனிதனுடைய இந்த காமத்தின் சக்தி அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை, வெளியில் நடந்த விஞ்ஞானம், உள்ளே நடந்த மெஞ்ஞானம். ஆனால் இது இங்கே இந்தியாவில் வந்து அதை ஆன்மீக சக்தியாக மாற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இந்த குண்டலினி பயிற்சி, மேல் நோக்கி விந்தை ஏற்றுவது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதேமாதிரி ஃபுல்லாக ஒட்டுமொத்த உலகத்துலேயுமே ஒரு பக்கம் ஆன்மீக ரீதியாக இந்த குண்டலினி சக்தி அப்படின்னு ஒன்று இருக்கிற மாதிரியே அவர்கள் ஆக்கப்பூர்வமான சக்தியாக காமத்தை மாற்ற முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு முதல்ல ஆரம்பித்தது வந்து Napoleon Hill, Think and Grow Rich அப்படின்ற புக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அதில் அவர் வந்து இதை பற்றி குறிப்பிட்டிருப்பார். அதில் பணக்காரனாகிறதுக்கு இந்த குறிப்பாக அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இது எல்லாமே அவர் ஆரம்பித்து வச்சது தான். அதில் ஒரு இடத்துல வந்து இப்படி சொல்லியிருப்பார், காமத்தின் சக்தி வந்து உலகத்திலே மிகப்பெரிய சக்தி, ஆனால் அந்த சக்தியை காமத்திற்காக பயன்படுத்துகிறீங்க, அதுக்கு ஒரு அடிக்டாக ஆகுறீங்க அப்படின்னா உங்களை நீங்களே அழிச்சிக்குவீங்க. அதற்கு பதிலாக அதை நீங்கள் மடைமாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய இலக்கையெல்லாம் உங்களால் அடைய முடியும். பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் இப்படி தான் கட்டப்பட்டு இருக்குது, அறிவியல் கண்டுபிடிப்புகள் இப்படித்தான் வந்திருக்கு, இசையில் பல புரட்சிகள் இப்படித்தான் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதே வந்து ஃப்ராய்ட் அப்படிங்கிறவரும் இன்னும் ஒருபடி மேலே போய் சப்ளிமேஷன் அப்படின்ற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறார். இவர் நெப்போலியன் ஹில் வந்து டிரான்ஸ்மியூட்டேஷன் சொன்னால் அதே விஷயத்தை சப்ளிமேஷன் அப்படின்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா அந்த காமத்தின் சக்தியை வேறு ஒரு ஒன்றாக, உயர்ந்த ஒரு விஷயமாக மாற்றுவது. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சில வேர்டு இங்கிலீஷில் தான் சொல்லியிருக்கிறாரு, அது இங்கிலீஷில் அந்த வேர்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ காமத்தை உடனடியாக அனுபவிக்கணும்னு நினைத்தால் அது வந்து temporary pleasure and permanent regret அப்படிங்கிறார். இல்லை, தற்காலிக சுகத்தையும் நிரந்தரமான மனப்பச்சாதாபத்தையும் உருவாக்கும் காமம். இது வந்து 100% உண்மை. எந்த விதமான காமத்தில் ஈடுபட்டாலும் சரி.
ஸோ இவர் வந்து ஃபாதர் ஆஃப் சைக்கோ அனாலிசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படிங்கிறவர். ஸோ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த காமம், மெயினாக காமத்தை சொல்கிறார். அது இல்லாமல் கோபம், பேராசை, இந்த மாதிரி எந்த விதமான ஒரு வெறுப்பு இதெல்லாம் வரும்போது அதை உடனே நீங்கள் செயல்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களை அழிச்சிடும். அது பதில் வெயிட் பண்ணுங்க. அதை வந்து ஒரு ஹையர் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு டார்கெட் கொடுங்க. ஒரு உயர்ந்த இலக்கம், உங்களை விட ஒரு உயர்ந்த இலக்காக அது இருக்கணும். ஸோ அது ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கலாம், ஒரு புக்கு எழுதுறதா இருக்கலாம், பாடுறதா இருக்கலாம், ஏதோ ஒரு ப்ராஜெக்டாக இருக்கலாம். ஸோ அதை செய்யுங்க. உடனடியாக இந்த காமத்தின் எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுப்பதற்கு பதிலாக இப்படி ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்படி காமத்தை மாற்றாத சமுதாயம் பேரழிவை சந்திக்கும். ஸோ அப்படிப்பட்ட சமுதாயத்தில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதிலும் குறிப்பாக இப்போ அவர் இறந்துட்டார். பட் இப்போ இன்டர்நெட் வந்து அப்படியே டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டே இருக்குது இல்லையா? திரும்ப திரும்ப நம்மளுடைய அந்த க்யூரியாசிட்டியை வந்து தூண்டிக்கிட்டே இருக்குது. ஸோ அதில் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அந்த நெருப்பில் நீங்கள் எரிஞ்சு சாம்பல் ஆகிடுவீங்க. அந்த நெருப்பை உங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய எஜமானராக நீங்கள் மாறணும். ஸோ இதில் மெயினாக அவர் சொல்கிறது என்னென்னா, காமத்தை அடக்கி வைப்பதற்கு பதில் அதை வந்து மடைமாற்றம் பண்ணணும் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நோக்கி. அப்போ அதோடைய விளைவு வந்து அபரிமிதமாக இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் காமத்திற்கு அடிமை ஆகிறதுனால மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு தனக்குள் காலியாக உணரக்கூடிய மனிதர்கள் நிரம்பிய சமுதாயத்தை நாம் இன்றைக்கி பார்க்க முடியுது. காரணம் என்னென்னா, என்ன உங்களுக்கு தோணுதோ உடனடியாக அனுபவிச்சிடுங்க அப்படிங்கிற சித்தாந்தம் மனிதர்கள் மத்தியில் ரொம்ப பரவலாக இருக்குது இப்போ. ஸோ இதில் ஒரு ரொம்ப முக்கியமான டெக்னிக் ஒன்று சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, மென்டல் லிங்க்கு உருவாக்குங்க. அதாவது எனக்கு இந்த ஒரு ஆசை, காமமோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஆசை வருது அப்படின்னா, நான் அந்த ஆசை என்னை நோக்கி எங்கே நோக்கி தள்ளுதோ அங்கே போகிறதுக்கு பதிலாக நான் வேற ஒரு இடத்துக்கு போவேன் அப்படின்ட்டு உங்கள் மைண்டை வந்து பழக்கப்படுத்துங்க. இது வந்தால் நான் இந்த இடத்துக்கு போவேன். உதாரணத்துக்கு காம எண்ணம் வருதுன்னா டக்குன்னு நான் மியூசிக் வாசிக்க போயிடுவேன், அந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பார். இது ஒரு சூப்பரான டெக்னிக். ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் நடந்தால் அது வெற்றிகரமாக ஆகும் அப்படின்னா, இது ஜென்ரலாக இவர் சொல்கிறது வந்து எல்லாருமே கவனிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். படிக்கும்பொழுது அந்த நேரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணங்கள் வருது, அது உணர்வுகளாக வர்றது, டக்குன்னு காமத்தில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடுறது, இப்படி இருக்கிறது. இப்போ இதுக்கு பதிலாக அந்த நேரம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அவங்க உட்கார்றதே படிக்கிறதுக்காக தான், காமத்துக்காக உட்காரல. அந்த படிக்க உட்காரும்போது காமம் சார்ந்த உணர்வுகள் மேலோங்கி அவனால் சுத்தமாக படிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுறான். இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். ஆக்சுவலாக இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்றதை நெப்போலியன் ஹில், ஃப்ராட் இவங்கெல்லாம் வந்து உணர்றாங்க. ஸோ அப்போ அதுக்கு பதிலாக இப்படி பண்ணலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அதை ப்ராக்டிக்கலாக பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது அப்படின்னா, நீங்கள் வேறு ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான காரியத்தை செய்ய உட்காரும்போது உங்களுடைய மனதில் ஏன் தேவையற்ற எண்ணம் வருது அப்படின்னா, அதுக்கு நாம் இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, பல ஜென்மமாக அடிமையாகி இருக்கிறோம், குறிப்பாக காமத்திற்கு. அப்போ அதுக்கு அடிமையாகும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த எண்ணங்கள் அதிகமாக வர ஆரம்பிக்கும். இது அப்படியே அடுத்த ஜென்மம் வரும்போதும் இது தொடரும். குறிப்பாக அந்த காமம் அல்லது எதிர்ப்பாளர்கள் தொடர்பில் வரும்போது சின்ன வயசுலேயே அது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் ஆகணும்னு அவசியம் கிடையாது. முன் ஜென்மத்தில் ரொம்ப காமத்தில் மூழ்கியவர்களுக்கு சின்ன வயசுலேயே ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ அந்தளவுக்கு மூழ்கலை அப்படின்னா இப்போ ரொம்ப லேட்டாக தான் ஆக்டிவேட் ஆகும். ஆனால் ஒன்ஸ் ஆக்டிவேட் ஆகிடுச்சு அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணவே முடியாது. இவங்க சொல்கிற மாதிரிலாம் அப்படியே வேறு ஒரு விஷயத்தில் அழைச்சிட்டு போகிறது கேட்குறதுக்கு நல்லா இருக்குமே தவிர ப்ராக்டிக்கலாக அது வாய்ப்பே கிடையாது. அது காரணம் என்ன அப்படின்னா, காமத்தில் விழ விழ ஆத்மா வந்து சக்தியை இழக்கும். ஸோ ஆத்மான்றது உயிர், அது புருவமத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மாவில் தான் மனம் புத்தி இருக்குது. பதிவுகளும் அதில் தான் இருக்கும். ஆழ்மன பதிவுகள்ன்றாங்களே, அதை தான் சமஸ்காரம்னு சொல்லுவோம். அதுவும் ஆத்மாவில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் ஒருத்தர் இறந்த ஒரு உடம்பை எரித்த பிறகும் அந்த ஆத்மா இன்னொருத்தர் உடம்புக்குள்ளே பிரவேசமாகுது பேயாக அப்படின்னா அது கரெக்டாக சொல்லும், இவங்க என்னுடைய அப்பா அம்மா. அப்போ பிரெயினில் தான் பதிவாகுது, பிரெயினில் தான் மைண்டு புத்தியெல்லாம் இருக்குதுன்னா இவங்களுக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது இல்லையா? சரி, அப்போ அந்த ஆத்மா முன்ஜென்மத்தில் எந்த அளவுக்கு காமம்னு இல்லை, நிறைய மயக்கம் விஷயங்கள், போதை வஸ்துக்கள், இந்த மாதிரி எந்த அளவுக்கு மயங்குதோ அந்த அளவிற்கு அது சக்தியை இழக்கும். சக்தி இழக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அதால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அப்போ கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ண வேண்டிய வேலை, இந்த படிக்கிறது அல்லது ஆக்கப்பூர்வமான எதாக இருந்தாலும் அதை பண்ணணும் உட்காரும்போது அவங்களுக்கு காமம் சார்ந்த எண்ணங்கள் வந்துடும். ஸோ அதனால் அவங்களால முன்னேறவே முடியாது. அப்படி ஒரு நிலை இருக்குதுன்னா அவங்க முன் ஜென்மங்களில் நிறைய காமத்தில் மூழ்கி இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரி, அப்போ காமத்தில் ஈடுபட்டுட்டு வந்து அந்த காரியத்தை கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தா அதுவும் பண்ண முடியாது. மனம் வந்து சோர்வான நிலைக்கு போயிடும். குறிப்பாக படிக்கிற விஷயத்துக்கெலாம் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்கணும் இல்லையா, அது இருக்காது. ஸோ அப்போ என்னென்னா ஒரு விரக்தி வரும். அப்போ இன்னும் இன்னும் காமத்திலே மூழ்குவாங்க. இது ஒரு சைக்கிளாக வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும். அவங்க அழிக்காமல் அது விடாது. அது ஜென்ம ஜென்மத்துக்கு வேற தொடருது. அப்போ இதிலிருந்து தப்பிக்கிறது என்ன வழி அப்படின்னா, ஆத்மா சக்தி இழக்காத ஒரு காலத்தில் இருந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஜென்மத்தில் பார்த்திங்கன்னா குழந்தையாக இருக்கும்போதே காம உணர்வு வருது அப்படின்னும் போது அப்போ அது இயல்பு, இயற்கை அப்படி தான் தோணும். பாரதியார் கூட சொல்லித் தெரிவதில்லை மன்மதக்கலை என்றார் இல்லையா? ஸோ அப்படி தோணும். ஆனால் ஒரு காலம் இருந்தது, அப்போ காமம்னா என்னன்னே தெரியாமல் இருந்தோம். குழந்தை பருவத்தை சொல்லலை, ஆத்மா ஆன்ம பலம் நிரம்பிய ஒரு காலம். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும், அவங்க குழந்தையாக இருந்தாலும் சரி வயசானவர்களாக இருந்தாலும் சரி, ஆத்மா பலம் 100% இருக்கும். அதனால் அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் செம்மையாக இருக்கும். காமம் போன்ற எண்ணங்களே வராது சுத்தமாகருமே. ஸோ அப்படி இந்த பாரத பூமி இருந்தது, சொர்க்கமாக இருந்தது அந்த காலம் 5000 வருடத்திற்கு முன்பு. முதல் 2500 வருடம் இந்த பாரத பூமி சொர்க்கமாக தான் இருந்துச்சு. அடுத்த 2500 வருடம் நரகமாகுது. மொத்தமே இது 5000 வருட காலச்சக்கரம் தான். ஸோ கடைசி 100 வருடம் தான் இறைவன் சிவபெருமான் அவருடைய இருப்பிடமாகிய பரந்தாமம் செம்பன் நிறமான உலகத்தில் இருந்த ஒரு வயோதிகர் உடலை பிரவேசமாகி இந்த ரகசியத்தை சொல்கிறேன். ஸோ மனிதர்களாக உருவாக்குற வழி ஃபெயிலியர் தான் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது அடிப்படையில் என்ன நடக்குது இல்லையா. தண்ணி அடிக்கிறாங்க, எல்லோரும் அடிக்ட் ஆகிறதில்ல, சிலர் தான் அடிக்ட் ஆகுறாங்க. அந்த ஆத்மா ஏற்கனவே சக்தி கம்மியாக இருக்கும். அப்போ ஸ்லைட்டாக டேஸ்ட் வச்சோன்னே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே அழிஞ்சிடும். ஸோ அப்போ அவங்களுக்கு சந்தோஷம்னா தண்ணியை தேடி போவாங்க, துக்கம்னா தண்ணியை தேடி போவாங்க, போர் அடித்தா தண்ணியை தேடி போவாங்க. இதே மாதிரி தான் காமமுமே, இதை விட அதிகம் காமம். ஸோ அப்போ இதிலேருந்து எப்படி வெளியில் வர்றது? வெளில எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் கடவுள் உலகம் அழியிறதுக்கு முன்னாடி வரார். ஏன்னா உலகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு வருவதற்கு காரணம், இந்த கலியுகம் அழிந்து மீண்டும் இது சத்தியுக சொர்க்கமாக போகுது. மீண்டும் அங்கே நாம் தேவதைகளாக பிறக்க போகிறோம். ஸோ தெய்வீக குணங்கள் மட்டுமே அங்கே நிரம்பி இருக்கும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணங்கள்னால் என்னன்னே தெரியாது. ஏன்னா அவர்களுடைய கவனம் ஆத்மாவில் இருக்கும். ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் ஆத்மா தான் செய்யுதுன்ற உணர்வு இயல்பாகவே இருக்கும். ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்கறதுனால ஆண்களும் பெண்களும் எவ்வளோ அழகாக இருந்தாலும் அந்த அழகில் மயங்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஆத்மா பலமாக இருக்கும். ஸோ அதனால தான் அவர்களுக்குள்ள இந்த காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. காமமே இல்லாத ஒரு உலகம். அப்படி இருந்தவர்களைத்தான் இன்றைக்கி நம்ம கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் அப்படி இருந்ததே நாம தான் அப்படிங்கிற ரகசியத்தை இப்போ கடவுள் சொல்கிறதுக்கு காரணம், அப்படி ஒரு காலத்தில் நீ இருந்த ஏன் உன்னால் முடியாது இப்போ அப்படின்னு நமக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குற. சரி, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த காமத்தில் சிக்காத ஒரே ஒருத்தர் கடவுள் மட்டுமே. ஏன்னா அவர் நம்மள மாதிரி தாயின் கர்ப்பத்தில் பிறக்கலை, பிறந்திருந்தால் அவரும் விழுந்திருப்பார். டைரெக்டாக ஒரு வயோதிகர் உடலில் வந்து அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வச்சு அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். அதாவது கடவுளுடைய நேரடி ஞானத்தை பிரம்மா வாய் வழியாக கேட்டவர்கள். ஸோ கடவுளுக்கும் நேரடி குழந்தைகள். என்ன அந்த ஞானத்தின் சாரம்னா, மறுபடியும் இந்த உடம்புன்னு நினச்சதுனால்தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் நரகத்தில் வருது. ஆத்மான்றதை மறந்துடுறோம். ஸோ இப்போ மீண்டும் நீங்கள் ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை நினைக்கணும். அவரை தான் அல்லா பரமபிதானும் சொல்கிறோம். கடவுள் ஒருவரே. ஸோ உடம்புன்னு ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க. நான் வெறும் ஆத்மா, நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். என்னுடைய அப்பா சிவபரமாத்மா செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். நானுமே அங்கேருந்தே இறைவனை நினைக்கிறதா நினைங்க. இந்த பூமியில் இருக்கிற விஷயத்தை பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இருக்கணும். மனக்கண்ணால் சதா ஒரு சிவனையே நினைவு பண்ணிக்கிட்டு அல்லது பார்த்துக்கிட்டு இருக்கணும். யார் கூட பேசினாலும் சரி, சாப்பிட்டாலும், நடந்தாலும், சுத்தினாலும், எது பண்ணாலும் அந்த இறைவன் நினைவு இருக்க இருக்க ஆத்மாவுக்குள்ள சக்தி நிரம்பும். ஸோ மனிதர்களை பார்த்து பேசும்போது கூட புருவ மத்தியில் தான் உங்கள் கவனம் இருக்குமே தவிர வேறு எங்கேயும் கண் வேறு எங்கேயுமே போகக்கூடாது. அது பயிற்சி பண்ண பண்ண தான் வரும். கூடவே இறைவனுடைய நினைவும் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் சக்தியை அடையும் பொழுது வெளி உலக கவர்ச்சியில் இருந்தாலும் உங்கள் புத்தி விலகும். காமம் மட்டும் இல்லை, கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாத்துல இருந்தும் புத்தி விலகும். அப்படி விலகும் பொழுது டிஸ்ட்ராக்ஷனே ஆகாது. அப்போ உங்களுக்கு இந்த கஷ்டமே கிடையாது இல்லையா? காம உணர்வு வந்து அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயத்துக்கு போக போகிறேன், அதெல்லாம் கிடையாது. அந்த எண்ணமே வராமல் ஃபஸ்ட்டு படிப்படியாக குறைஞ்சி ஒரு டைமுக்கு அப்புறம் வராது. இந்த காமத்தை தூண்டக்கூடிய விஷயத்தை எல்லாம் பண்ணுறதை நிறுத்திடணும். நீங்கள் பாட்டுக்கு ஆபாச படமும் பார்த்துட்டு இறைவனே நினைக்கிறேன்னா அது வேலை செய்யாது இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு இறைவனை நினைக்க நினைக்க அதை விடுவதற்கான சக்தியும் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வரும். இப்போ கடவுள் கொடுக்குற ஞானம் இங்கே இவர் சொல்கிறார் இல்லையா, அந்த மைண்டு மென்டல் லிங்க் உருவாக்க சொல்கிறார். காம எண்ணம் வந்தால் நான் எழுத ஆரம்பிப்பேன், மியூசிக் வாசிக்க ஆரம்பிப்பேன், ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிப்பேன், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு கடவுள் ஒன்று சூப்பராக சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அந்த காம உணர்வு வந்ததுக்கப்புறம் வெளில வர்றதெல்லாம் கஷ்டம். ஆனால் இந்த காம உணர்வு வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அது முன்ஜென்மா அதெல்லாம் ஓகே, அலட்சியமாக இருப்பீங்க. இறைவன் நினைவில் இருந்தும் இப்போ ஒருத்தர் கூட பேசுகிறீங்க, ஆப்போசிட் செக்ஸ் கூட பேசுகிறீங்க அப்படின்னும் பொழுது ஆத்மான்னு பார்க்குறத நீங்கள் மறந்து ஆணு வாயை பார்த்துட்டு இருந்தீங்கனாலே காம உணர்வு வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஆப்போசிட் செக்ஸ் கூட தேவையில்ல, நீங்கள் பையனாக இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்ட்ஸு கூடவே பேசிகிட்டு இருந்தால் கூட இறைவனை நினைக்காத போதெல்லாம் ஆத்மா சக்தி இழக்கும். சக்தி இழக்கும் போது தான் இந்த காமம் போன்ற எண்ணங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு தான் கடவுள் என்ன சொல்கிறாரு, எப்போவுமே என் நினைவிலே இருங்க. சப்போஸ் ஆப்போசிட் செக்ஸ் கூட பேசும்போது உங்களை அறியாமல் அந்த மாதிரி எண்ணம் வருதுன்னா டக்கு டக்குன்னு அதை அழிக்கக்கூடிய எண்ணத்தை உருவாக்குங்கன்றார். எண்ணத்தை உருவாக்க சொல்கிறார். அப்படியே விட்டுட்டு போய், இப்போ ஒருத்தர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது விட்டுட்டு போய் நீங்கள் போய் ஜிம்லேயே எக்ஸசைஸ் பண்ணுவீங்க. உங்கள் மேலதிகாரியே இருக்கிறாங்க, விட்டுட்டு போய் எக்ஸசைஸ் பண்ண முடியுமா? முடியாது இல்லை. ஸோ அதான் நான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாகவும் கிடையாது, அது அதனால் முதல்ல முடியவே முடியாது ஃபஸ்ட்டு. அப்போ டக்குன்னு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மென்டல் லிங்க் கிரியேட் பண்ண சொல்கிறார். என்னென்னா, அதை அழிக்கக்கூடியது ஆத்மான்னு பாருங்கள். உடலுன்னு பார்த்தா தானே இது, டக்குன்னு ஆத்மாவை பார்க்கணும். அடுத்தது இது ஆக்சுவலாக ஹிந்தியில் தான் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறாரு. காமம் ஹிந்தியில் வந்து காம். இந்த காம் வந்தால் சுப் காம்னா அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு இருக்கும். அப்படின்னா சுபமான எண்ணங்கள் வைக்கிறது, இல்லை எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற இந்த எண்ணத்தை உருவாக்குறீங்க. இதெல்லாம் மனதாலே பண்ணுறீங்க. அப்போ மற்றவர்களுக்கு நீங்கள் சக்தி கொடுக்கணும் அல்லது ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறீங்கன்னா உங்கள் மனம் கரப்ட் இல்லாமல் இருக்கணும். காமன்ற அழுக்கு இருந்தால் நீங்கள் எப்படி அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க முடியும் மனதார இல்லையா? அதில் காமன்ற அழுக்கு கலந்துருக்கும். ஸோ அப்போ இப்படி நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற அந்த சுப விருப்பம் வைக்கும்போது உங்களுடைய மைண்ட் டக்குன்னு வேற ஒரு விஷயத்துக்கு போயிடுது. அது சக்திசாலியான விஷயமும் கூட. காமத்திற்கு மட்டும் இல்லை, கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாத்துக்குமே சொல்வார். கோபம் வருதுன்னா நான் அமைதியான ஆத்மா, அதில் நிலைச்சிடுங்க. பற்று வருதுன்னா பற்றுனா ஆசனா என்னன்னே தெரியாத நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மா நான், இந்த எண்ணத்திலேயே மூழ்கி இருக்கணும். ஸோ அப்போ இல்லையா, அதுக்கு எதிரான ஒரு எண்ணத்தை உருவாக்கி அதை வேரோடு அழிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு எண்ணம் வரும்போதே அழிச்சிடணும். அகங்காரம் வருதுன்னா நான் மிக பணிவானவன், என்ன மாதிரி பணிவானவன் யாருமே இல்லை, இப்போ அகங்காரம் வராது. ஸோ இந்த 5 விகாரங்களும் வருவதை டக்கு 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 டக்குன்னு நீங்கள் நிறுத்திட்டே இருக்கணும். எப்பவும் இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். இதில் கவனம் கொடுக்க கொடுக்க, இப்போ உதாரணம் நம்ம காமம் தானே எடுத்துக்கிறோம். ஸோ காமம் எண்ணம் வரும்போதெல்லாம் இப்போ நீங்கள் அழிச்சிக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அந்த காமத்தின் எண்ணத்தையோ எதையுமே உங்கள் மனதை அசைப்போட கூட நீங்கள் அனுமதிக்கலை. ஏன்னா அது அசைப்போட போட தான் அது ஸ்ட்ராங் ஆகும். இப்போ அனுமதிக்கவே இல்லைன்னும் பொழுது காம எண்ணம் காம உணர்வு வரவே வராது. ஆனால் இதில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீங்க, வீட்டில் ஏதோ டிவி ஓடுது, சரி என்ன தான் ஓடுது பார்க்குறீங்க, அதில் கொஞ்சம் ஆபாசமாக வராங்க அப்படின்போது ஸ்லைட்டாக ட்ரிகர் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அது உங்களுக்குள்ள பயாலஜிக்கலாக சில ஹார்மோன்கள்லாம் சுரக்க வச்சிடும். அது மீண்டும் உணர்வுகளை தூண்டும். அப்போ அதற்கேற்ற எண்ணங்கள் வரும், அதை தூண்டக்கூடிய விஷயத்தை தேடி போவீங்க. இப்படி தான் விழுறது. ஸோ அதுக்கு தான் இது பயங்கரமான பத்தியம். ஏன் இதை பண்ணுறோம்? காரணம் இருக்குது. சொர்க்கத்தில் பேரே சொர்க்கம் இல்லையா, தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம், ஆண்கள் பெண்கள் அவ்வளோ அழகாக இருப்பாங்க, அவ்வளோ தெய்வீக குணம் இருக்கும். அப்படிப்பட்ட உலகத்திற்கு நாம் போக போகிறோம். அதுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், மெயினாக உடம்புன்ற உணர்வு. அந்த உடல் உணர்வை தூண்டக்கூடிய அதிகமான விஷயம், அதிக அளவில் தூண்டக்கூடியது இந்த காமம் தான். ஸோ அதை அழிப்பதினால் இழந்த அத்தனையும், 5000 வருடமாக இழந்த அத்தனையும் நாம் இப்போ மீண்டும் அடைகிறோம். காமத்தை வெல்கிறோம், உலகத்தையே வெல்கிறோம். ஏன்னா இந்த 5000 வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். ஈஸியாக புரிஞ்சுக்கணும். 5000 வருஷம் முன்னாடி இதே வீடியோவை இதே உடம்புல இருந்து நான் போட்டிருந்தால் தான் இப்போவும் போடுவேன். ஒவ்வொரு கல்பத்திலும் இந்த நேரம் இதை தான் பண்ணுவேன். இந்த 5000 வருடத்தை ஒரு கல்பம். நீங்களும் போன கல்பத்தில் இதே நாள் இதே வீடியோவை பார்த்துருந்தா தான் இப்போவும் பார்ப்பீங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அதே தான் இப்போவும் வரும். ஸோ அப்போ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சொர்க்கத்தில் இருந்தக்கூடிய சுகம், ஆரோக்கியம், செல்வம் எல்லாத்தையும் படிப்படியாக இழந்து அனைத்தையும் இழந்திருக்கிறோம். அப்போ ஆரம்பத்துக்கே வரீங்கன்னா என்ன அர்த்தம்? இழந்த அத்தனையும் மீண்டும் அடையிறீங்க. எப்படி? வெறும் காமத்தை மட்டும் அழிப்பதன் மூலமாக. ஸோ இதுதான் கரெக்டான மெத்தட், கடவுளே கொடுக்குற மெத்தட். மற்றபடி இப்போ இவர் சொல்கிறதே வந்து அந்த இந்து மதத்தில் அந்த குண்டலினி சக்தி ஏற்றுறது, அதை ஆக்கப்பூர்வமாக எடுத்துகிட்டு வரலான்ட்டு இப்படி வந்துடுறாங்க. ஆன்மீகத்துக்கு போகாமல் இப்படி எடுத்துகிட்டு வராங்க. பட் காமம்ன்றது மிகப்பெரிய பிரச்சனை, மனிதனை முன்னேற விடாமல் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது மட்டும் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறதும் உண்மை.
ஸோ இப்போ டக்கு டக்குன்னு அந்த காமம் சார்ந்த எண்ணத்தை நீங்கள் அழிச்சிக்கிட்டே இருக்க இருக்க, இதை அழிக்கிறது தான் இந்து தெய்வங்கள் கையில், பிள்ளையார் கையிலெல்லாம் கோடரி இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு தேவையற்ற எண்ணங்களை அழிச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்போ என்னாகும், அந்த ஆத்மா அப்படியே தூய்மையாகவே இருக்கும், தெய்வீகமாக இருக்கும், சக்தி நிரம்பி இருக்கும். அப்போ நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா சாதாரணமாக 1 மணி நேரம் செய்கிறத 10 நிமிஷத்தில் பண்ணிவிடுவீங்க. அந்தளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் பீக்கில் இருக்கும் எப்போவுமே. ஸோ இது காமம் வந்து ரொம்ப மோசமானது. ஆனால் வீண் விஷயங்கள் இருப்பாங்க, அதுவுமே உங்கள் ஆத்மா சக்தியை குறைக்கும். ஸோ அதையுமே வரவிடாமல் நீங்கள் தடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வீண் விஷயத்துக்கு அடிக்ட் ஆக ஆக தான் விகார விஷயத்துக்கு அடிக்ட் ஆகுறீங்க. இல்லை சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம், அதை பற்றி சிந்தனையே இருக்காது. ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த எண்ணம் வருவதற்கு இவ்வளோ நாள் நீங்கள் வீண் விஷயம் அரட்டை அடித்தது ஆத்ம சக்தியை இழக்க வச்சுது. இழக்கும்போது இந்த விகார குணங்கள் வெளிப்பட ஆரம்பிக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி காம எண்ணங்களே வரல அப்படின்னா மைண்டு வந்து அவ்வளோ ஃப்ரீயாகவும் அவ்வளோ பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஈஸியாக எதை வேணாலும் உங்களால் சாதிக்க முடியும். ஸோ 1000 2000 வருடத்திற்கு முன்பு தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட்டு இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டம், எப்படி தான் கட்டினாங்கன்னே தெரில. கண்டிப்பாக பயங்கர புத்திசாலி. எப்படி அந்த புத்திசாலி இருந்துச்சுன்னா தூய்மையாக இருந்ததுனால இருந்துச்சு. இன்றைக்கி அதை ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னா தூய்மை இழந்துக்கிட்டே வரும். ஸோ இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்களே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ 100% தூய்மையான ஆரம்பத்திலே பிறப்போம், தூய்மை கம்மியாக ஆக லேட்டாக பிறப்போம். அந்த மாதிரி சில ஆத்மாக்கள் கடைசியாக தான் இங்கே ஜென்மமே எடுப்பாங்க. இருந்தாலும் கடவுள்கிட்டேருந்து நேரடியாக வராங்க. அதுக்கு முன் ஜென்மம் அவங்களுக்கு இல்லாத காரணத்தினால அவங்க ஏற்கனவே கெட்டு போகலை. அதனால் அந்த ஆத்மாவுக்கு சக்தி இருக்கும். அந்த ஆத்மாக்கள் தான் அறிவியல் துறையாக இருக்கட்டும் எந்த துறையாக இருக்கட்டும் சீக்கிரமாக ஃபேமஸ் ஆவாங்க. ஏன்னா முன்னாடி ஜென்மம் இல்லாததுனால, இந்த பாவக்கர்மங்களுக்கு அவங்க அடிமை ஆகாததுனால அவ்வளோ சீக்கிரம் இந்த உலகியல் கவர்ச்சியில் அவங்க சிக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுடைய மைண்ட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக வந்து அவங்க ஜெயிப்பாங்க. ஸோ அதனால தான் ஒரு சிலரால் பக்காவாக இருக்க முடிகிறதுக்கு காரணம். ஸோ இதில் வந்து ஒரு விஷயம் சூப்பராக சொல்லியிருப்பார் ஃப்ராய்டு. என்ன அப்படின்னா, the disciplined man will always outperform the distracted one. இல்லை, கவனச்சிதறல் உள்ள மனிதனை வந்து ஒழுக்கமாக இருக்கக்கூடிய மனிதன் எப்பவுமே ஜெயிப்பான், ஓவர்டேக் பண்ணுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அந்த டிசிப்ளின்றது மைண்டை வந்து ஃபோக்கஸ்டாக வச்சுருக்கிறது. முதல்ல கடவுள்கிட்ட ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஆக்கப்பூர்வமான காரியம் செய்தால் கூட அதுவே உங்கள் ஆத்ம சக்தியை இழக்க வைக்கும். ஒரு டைமுக்கு அப்புறம் அது வேறு ஏதாவது ஒன்று தேட ஆரம்பிக்கும், அப்படியே விழுந்துடுவீங்க. ஸோ அப்போ அந்த காரியத்திலும் சிக்காமல் வெளியில் இருக்கணும். அதுக்கு பேர் தான் கர்ம யோகம். கீதையில் கூட சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, காரியம் செய்தாலும் புத்தி அதில் ஒட்டாமல் இறைவனோட ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே ஆத்மா எப்பவுமே பலசாலியாக இருக்கும். அந்த காரியத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கும். காரியத்தை எஃபெக்டிவாக பண்ணுவீங்க, ஆனால் காரியத்துக்கும் அடிமையாக மாட்டீங்க, அதனுடைய பலனுக்கும் அடிமையாக மாட்டீங்க. ஏன்னா ஒரு வெற்றி கொடுக்குற மயக்கமே அடுத்தடுத்த தோல்விக்கு காரணமாயிடும். ஸோ அதுலேயும் எப்படி தோல்விக்கு தோண்டு போகாமல் இருக்க வேண்டியது முக்கியமோ, அதே அளவுக்கு வெற்றிக்கு மயங்காமல் இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவனுடைய ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள்.